வரவேற்பறை 2.0 நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. இன்றைய நிகழ்ச்சியில் வெள்ளி குறித்தும் வெள்ளியின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பது குறித்து நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். நமது அரங்கிற்கு 30 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட பரணி வெள்ளி மாளிகையின் நிறுவனர் திரு K. மோகன சுந்தரம் வருகை தந்திருக்கிறார். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
30 ஆண்டுகள் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கும். அதை சொல்லுங்க சார்.
நம்ம வந்து 1990ல் நான் வந்து ஒரு ஜாபில் ஆரம்பித்தோம்.
ம்
ஒரு ஜுவல்லரியில் ஒரு சேல்ஸ்மேனாக ஸ்டார்ட் பண்ண கேரியரை 95ல் ஆக்சுவலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்
97ல் ப்ரொஃபஷ்னலாக ஜுவல்லரியாக ஸ்டார்ட் பண்ண பரணி ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லி பேரில் தங்கம் வெள்ளி ரெண்டுமே சேர்ந்து ஆரம்பித்தோம்.
ம் ம்
நாம் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு தனித்துவம் கிடைக்கல.
ம்
சரி, நம்ம வந்து வேறு எதாவது பண்ணணும், பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது வெள்ளி தான் அஃபோர்டபுளாக இருந்தது. நம்மளுக்கு தனித்துவமாக பண்ணணும் அப்படிங்கும்போது வெள்ளி அஃபோர்டபுளாக இருந்தது.
பெருசாகவும் பண்ணணும், தனித்துவமாகவும் பண்ணணும். ஓகே. ம்
அப்போது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ தங்கமும் 50 கிலோ வெள்ளி இருந்தது.
ம்
இப்போ தங்கத்தோட விலை 375 ரூபா கிராமு, வெள்ளி வந்து 7 ரூபா.
ம் ம்
அப்படியே கோல்டை சில்வராக மாற்றினோம், பெருசானோம், பாதைகள் பெருசாச்சு, பரணி வெள்ளி மாளிகை பிறந்தது.
ம் ஓகேங்க சார். இப்போ இத்தனை கிளைகளோட உருவாகி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளி சாம்ராஜ்யம். இந்தியாவிலே நம்பர் 1 வெள்ளி பிராண்ட் அப்படின்னா அது வந்து பரணி வெள்ளி மாளிகை அப்படிங்கிற ஒரு பெயர் கொடுத்துருக்கு. குறிப்பாக இது போன்ற ஒரு நகை வியாபாரங்கள் அப்படிங்கிறப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தான் அதை தொடங்குவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருந்து அதை தொடங்கியிருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் சார்.
Thank you.
இந்த தருணத்தில் பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு இந்த இன்டர்வியூ வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்குற ஒரு இன்டர்வியூவாக இருக்கும். ஏன் அப்படின்னா நாமளும் வெள்ளி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வியாபார யுக்திகளை கற்றுக்கிற ஒரு களமாக இந்த இன்டர்வியூ நிச்சயமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். தங்கம் வெள்ளி இந்த ரெண்டும் இருக்கிறப்போ நீங்கள் வெள்ளியை சூஸ் பண்ணுறதுக்கான காரணத்தை இன்னும் விளக்கி சொல்ல முடியுமாங்க சார்?
உங்களுக்கே தெரியும், தங்கம் வந்து 8வது இடத்துல இருக்குது, வெள்ளி வந்து எல்லாத்துக்கும் 8ற இடத்துல இருக்குது.
ம் ம்
அதுதான் முதல் காரணம் வெள்ளி சூஸ் பண்ணதுக்கு.
ம் ம்
ரெண்டாவது என்னன்னா, நம்ம வந்து தங்கத்தில் கிடைக்கிற வெரைட்டி கூட வெள்ளியில் நம்மளால் நிறைய கொடுக்க முடியும்.
ம்
தங்கத்தில் நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கினா ஒரு 5 பவுன் 10 பவுன் வாங்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களால் டிசைன் அணிய முடியும்.
ம் ம்
இதே வெள்ளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக டிசைன், ஸ்டெர்லிங் சில்வர்லேருந்து ஆன்டிக் சில்வர்லேருந்து வெள்ளி பாத்திரம், கொலுசு, எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு வெள்ளியில் கிடைக்கும்.
ம்
அப்போ உங்களுக்கு அதனால் தேவைகளும் நிறைய இருந்தது. வெள்ளி வந்து என்னென்னா ஒரு ஃபுல்ஃபில் பண்ணிச்சு அடுத்த அந்த, அதாவது டிசைன்லேயும் சரி, குவான்டிட்டிலையும் சரி ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் சொல்ல முடியும்.
ம்.
அதனால் வந்து வெள்ளிக்கு வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் நான் முதல் இடத்துல கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஓகேங்க சார். சார், இப்போ ஒரு நிலம் பொன் அப்படின்னெல்லாம் தாண்டி வெள்ளி அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதில் இருக்கிற ஒரு தனித்துவமாக நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் என்ன பார்க்குறீங்க சார்?
சரி, நிலத்துக்கு என்ன வேல்யூ இருக்கோ பொண்ணுக்கு எப்படி இருக்கோ அதே தான் வெள்ளியும்.
ம். ம்.
பொண்ணுலேருந்து தான் வெள்ளி.
ம்.
அது வந்து வெள்ளி வேறு பொண்ணு வேறெல்லாம் இல்லை.
ம்.
இது ஒரு கேட்டகரி ஆஃப் மெட்டல், இது ஒரு மெட்டல், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி யூசேஜ் மெட்டல் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்துக்கும் கோல்டுக்கு இல்லாத ஒரு வேல்யூ வந்து வெள்ளியில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன்லேருந்து ஈவிலேருந்து நீங்கள் எக்ஸ்ரேலேருந்து எதில் எடுத்தாலும் வெள்ளி தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
வெள்ளி வந்து எல்லா வெகுஜனத்தோட கலந்துருச்சு. இன்னொன்று வெள்ளியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொண்ணோட வெள்ளி எப்படின்னா சாதாரண மக்களும் இன்றைக்கி வந்து தங்கம் போடாத கூட கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம்.
வெள்ளி கொலுசு போடாமல் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, மெட்டி போடாமல் கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அதான் வெள்ளிக்கு இருக்கிற தனித்துவமாக நாங்கள் பார்க்குறோம்.
ம். ஓகேங்க சார். சார், இப்போது வெள்ளியை ஒரு உலோகமாக நம்ம கம்பேர் பண்ணுறப்போ தங்கம் வெர்சஸ் வெள்ளி அப்படின்னா எப்படி கம்பேர் பண்ணலாம் சார்?
வேல்யூ மட்டும்தான் கம்பேர் பண்ண முடியுங்க. மற்றபடி மெட்டல் எல்லாமே நமக்கு ஒன்று தான். நமக்கு வெள்ளியும் சரி தங்கம் சரி, மெட்டல் is metal, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இதில் நீங்கள் தங்கத்தில் கிடைக்காததெல்லாம் வெள்ளியில் கிடைக்கும்.
ம்.
இந்த மெட்டலில் அது அவ்வளோ உருவாக்க முடியும்.
ஓகே.
ஆனால் வெள்ளி கோல்டில் வந்து அவ்வளோ உருவாக்க முடியாது.
ஓகே சார், இப்போ உங்களுடைய தனித்துவமாக பரணி வெள்ளி மாளிகை 30 வருட பாரம்பரியம் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது.
அவ்வளோதான்.
அதில் நீங்கள் நிறைய ஒரு புதுமைகளை புகுத்திருப்பீங்க.
கண்டிப்பாக.
அப்படி நீங்கள் இத்தனை வருடத்தில் வெள்ளியை வச்சுட்டு நீங்கள் செஞ்ச புதுமைகள் என்னங்க சார்?
முதல்ல வெள்ளியில் வந்து சாதாரணமாக ஒரு 60% 70% வெள்ளி தான் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
நாம் ஏன் நல்ல குவாலிட்டியில் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்த ஸ்டெப்பாக இருந்தது.
ம்.
ஹால்மார்க் பண்ணோம். 80 ஹால்மார்க், 92 point hallmark, எப்படி கோல்டில் 916 இருக்கோ அது மாதிரி வந்து 92.5 பண்ணோம்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
இதில் கிடைக்காத எல்லா வெரைட்டியும் அதில் கொடுக்க ஆரம்பித்தோம்.
ம்.
ஏன்னா கோல்டில் பார்த்தீங்கன்னா ஆரம், நெக்லஸ், வளையல் எல்லாமே இருந்தாலும் இதில் இல்லாத ஒரு தனித்துவம் பார்த்தீங்கன்னா பிளாட்டினத்தில் இருக்கிறதும் வெளியில் இருக்குது, பிளாட்டினம் ஃபினிஷில் இருக்கிறது வெளியில் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா பிளாட்டினத்தில் வர்ற செயின் ரிங்கு எல்லாமே வெளியில் ஸ்டெர்லிங் சில்வராக கொடுக்குறோம்.
ம்.
கோல்டில் இருக்கிற எல்லாமே ஆன்டிக் சில்வராக கொடுக்குறோம். வெள்ளி நகை கொடுக்குறோம், வெள்ளியில் தாலி கொடி கொடுக்குறோம். வெள்ளி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சீர்வரிசை பாத்திரத்தில் வந்து டிஃப்ரெண்ட் கொடுத்தோம். என்ன டிஃப்ரெண்ட் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டு பாலிஷ் பண்ணோம் வெள்ளி பாத்திரத்துலேயே.
ம். ஓகே.
ஆன்டிக்கில் வந்து புதுசு புதுசாக நாங்களே வந்து டிசைன் இந்த அதாவது என்ன சொல்ல, ஆன்டிக்கில் வெள்ளி ஆன்டிக்கில் கேஸ்டிங் சொல்லுவாங்க.
ம்.
கேஸ்டிங் பீஸ் அங்கங்கே, அதை உங்களுக்கு வெள்ளி பாத்திரமாக காட்டும் போது தெரிஞ்சிடும்.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் குத்துவிளக்கு இருக்குது அப்படின்னா குத்துவிளக்கு மேலே தலையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பச்சி தான் இருக்கும்.
ம். ம்.
அது கேஸ்டிங்கில் வந்து வேறு டிஃப்ரெண்ட் சைஸ்லாம் கொண்டு வந்ததில்லை.
ம். ம்.
அதுவாக கோல்டு பாலிஷ் ஐட்டம் கொண்டு வந்தோம். இதில் சில்வரில் ஜுவல்ஸாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா rose gold silver jewellery, sterling silver white polish, metal polish, அதெல்லாம் ஆன்டிக் சில்வர் கோல்டு பாலிஷ் பண்ண சில்வர் ஜுவல்லரி, ஆரம், நெக்லஸ், வளையல், என்னென்னலாம் கோல்டு இருக்கோ எல்லாமே இதில் கொண்டு வந்தோம்.
ம். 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 ம்.
இதில் இன்னும் அட்வான்டேஜாக இப்போ நாங்கள் இப்போ பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பேபி ஸ்டெட்டு, குழந்தைங்க ஸ்டெட்டுலேருந்து குழந்தைங்களை இப்போ ஸ்கூல் போகிற ஸ்டெட்டுலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதில் கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
ம். ம். ஓகே. ஓகே. எதெல்லாம் தங்கத்துல கிடைக்குமோ அதையும் தாண்டி வெள்ளியில இன்னும் அதிகமா கிடைக்கும்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, உண்மை அதுதான். தங்கத்தில் கிடைக்கிறங்க சார். தங்கங்கிறது வந்து எப்படின்னா நம்ம கம்பேரிட்டிவாக இப்போ வெள்ளி கொண்டாட வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
நான் தங்கத்தோட வெள்ளி கம்பேர் பண்ண வேண்டியது இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா வெள்ளியில் அவ்வளோ ஒரு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது.
ம்.
மெட்டல் வைஸில் பார்த்து தங்கம்னு சொல்லி வெள்ளி சொல்கிற போலியே தங்கத்தோட இடத்தோட வெள்ளியோட இடம் தான் அதிகமாக நிரப்புது.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளியோட யூசேஜ் இப்போ நம்மளே இருக்குன்னா ஒரு கோல்டு ரிங் போடுவோம், செயின் போடுவோம், அதை தாண்டி என்ன பண்ண போகிறோம்?
ம். ஆமா.
ஆனால் வெள்ளியில் நீங்கள் அருணாக்குடியிலேருந்து நீங்கள் என்ன குழந்தை பிறந்த குழந்தைக்கு நீங்கள் அருணாக்குடியிலேருந்து கால் கொலுசுலேருந்து முக்கியமாக எடுத்தோன்னா வெள்ளி தான் வாங்குவாங்க.
ம். ம். ம்.
பால் சங்கடை, ஸ்பூனு, கரெக்டுங்களா சொல்கிறது? அதனால் வெள்ளியோட யூசேஜ் தான் அதிகம்.
ஓகே. அதை நாம சரியா கவனிக்காம விட்டுருக்கோம், அவ்வளோதான்.
கவனிக்க வைக்கிறோம் நாங்கள் இப்போது.
ஓகேங்க சார்.
பரணி வெள்ளியோடைய சிறப்பான வேலை என்னென்னா, நாங்கள் வந்து இது வெள்ளியோட யூசேஜ் என்ன, அதாவதுங்க வெள்ளியில் கால் கொலுசு போடுறீங்கல்ல, கொலுசு போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ம்.
கொலுசு எந்த இடத்துல போடுறோன்னா அந்த சாஸ்திர எங்களோட சிறப்பு என்னன்னா கொலுசையே சாஸ்திரப்படியாக வடிவமைக்கிறோம். என்ன காரணம்னா அந்த காலில் அந்த மொழிக்கு கரெக்டாக அந்த இடத்துல அமைஞ்ச போது அதுக்கு பெண்களுக்கான அந்த என்ன சொல்கிற லக்ஷ்மி கடாட்சம் வருமாங்கல்ல, அது சாஸ்திரப்படியானது.
ம். ஓகே.
மருத்துவ ரீதியாக மெட்டி போடுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது.
ம்.
மெட்டி போடும்போது அந்த இது நரம்பு தூண்டுதல், அருணாக்குடி போடுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இப்படி வெள்ளி யூசேஜுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. கோல்டு வந்து நம்ம வந்து ஆர்னமெண்ட்ஸாக மட்டும் தான் பயன்படுத்துகிறோம், புரியுங்களா சொல்கிறது?
ம். ம்.
ஆனால் இதில் வந்து யூசேஜ் அலங்கார பொருளை தான் பயன்படுத்தலாம்.
வெறும் அலங்கார பொருள் மட்டும்தான் தங்கம். ஓகே.
சில்வர் வந்து மருத்துவ ரீதியாகவும் நம்ம பயன்படுத்தலாம்.
அந்த உலோகமே நம்மளுக்கு மருத்துவ ரீதியானது.
உலோகமே மெட்டல். ஆமாம் ஆமாம், நீங்கள் வெள்ளி பிளேட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, கரெக்டுங்களா?
ஓகே.
வெள்ளி பிளேட்டில் சாப்பிடும்போது என்ன சொல்லுவாங்க, அந்த இது நல்ல ஒரு வைப்ரேஷன்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்க, மருத்துவ குணம் இருக்குது.
ம்.
இது எல்லாமே வெள்ளியில தான் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. அப்போ தங்கம்ன்றது ஒரு அலங்கார ஆபரணம் அப்படின்னு புரிச்சுக்கலாம்.
சார் தங்கத்தை குறைச்சி மதிப்பு இல்லை. நாங்கள் வெள்ளி பேசுகிறக்கா தங்கத்தை குறைச்சி மதிப்பு இல்லை.
ஓகே.
ஆனால் தங்கத்தில் கிடைக்காததெல்லாம் வெள்ளியில் கிடைக்குது.
ஓகே. ம்.
வெள்ளியில் நகைக்கடைக்காரர், நானும் நகைக்கடைக்காரன் தான் பேசிக்காக.
ம். ம்.
கோல்டு வந்து ஆர்னமெண்ட்ஸுக்கு தான், ரெண்டாவது சேஃப்டிக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு சொத்தாக மதிப்பிடலாம்.
ஓகே, ஓகே. ம். ம்.
ஆனால் வெள்ளி தான் யூசேஜ், எல்லா வகையான யூசேஜ் பண்ணுறதுக்கு வெள்ளி தான் அஃபோர்டபுள்.
ஓகே. ஓகேங்க சார். இதுக்கு முன்னாடி இருந்ததும் நம்மளுடைய தமிழ்நாடு, இந்தியா இதுக்கு முன்னாடி வெள்ளியை எந்த அளவுக்கு பயன்படுத்துது, இப்போ எந்த அளவுக்கு பயன்படுத்த தொடங்கி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க சார்?
ம் ம் சார் இந்தியான்னா ஆர்னமெண்ட்ஸாக எல்லாருமே இப்போ வந்து சில்வர் பக்கம் தான் திருப்பிட்டாங்க.
ம். ம்.
ஆர்னமெண்ட்டாக இப்போ வந்து நான் ஒரு கோல்டு என்னென்னலாம் போடுறதா எல்லாம் வெள்ளியில் போடக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு, அஃபோர்டபுளாக வந்துருச்சு.
ம்.
இது 9,000 ரூபா கிராம் இருக்குது, 110 ரூபா கிராம் இருக்குது. நீங்களே பார்த்துக்கலாம் எவ்வளோ மடங்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் கோல்டில் ஒரு 10 பவுன் வாங்குறது சரி, இது 1 கிலோ வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
1 கிலோ வாங்கினீங்கன்னா என்னங்க, ஒரு 1.25 லட்சம் ரூபா எல்லாம் சேர்த்தி ஆரம் நெக்லஸ் வளையல் செட்டு அப்படியே போட்டு போனால் கோல்டுன்னு தான் அடிக்கணும், கரெக்டாக இல்லைங்களா?
ஓகே.
அப்போ நீங்கள் அது எவ்வளோ 1.25 லட்சம் ரூபாய் நீங்கள் கோல்டில் வாங்க முடியும்? 1.25 லட்சம் 1.5 பவுன் தான் வாங்க முடியும், 2 பவுன் வாங்கலாம், கரெக்டுங்களா சொல்கிறது?
ம்.
அவ்வளோதான். அதனால் வெள்ளியோட இது வந்து ஸ்டேஜ் வந்து அந்த அளவுக்கு ரைஸ் ஆகிருக்குது.
வெள்ளி வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, வெள்ளி மீதான பார்வை திரும்பிக்கு அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னாலும் இன்னும் இந்த ஒரிஜினாலிட்டி தொடர்பாக ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு இல்லைங்க சார்?
நிச்சயமாங்க சார்.
அதுக்கு உங்களுடைய பதில் என்னங்க சார்?
என்னென்னா நம்ம பேசிக்காக வெள்ளின்னு யாருக்குமே வந்து கஸ்டமருக்கும் சரி கஸ்டமர் தான் மெயின்.
ம்.
கஸ்டமருக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்கிறதே இல்லை. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெளியில் கிஃப்ட் வாங்குறேன்னா நம்ம சொல்லுவோம், சார் இது வந்து ஹால்மார்க் குவாலிட்டிங்க, இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால், சார் வெளியில் என்ன சார் ஹால்மார்க்கு, என்ன சார் குவாலிட்டி, கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம் சார், நீங்கள் கொடுக்குறீங்க கிஃப்ட்டு 10,000 ரூபா போட்டு வாங்குறீங்க, அந்த 10,000 ரூபாய்க்கு அந்த பொருள் ஒர்த்தான்னு பார்த்து வாங்கணும்.
ம். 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 ஓகே.
அப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஹால்மார்க் கொடுத்தோம். இதில் இவ்வளோ 80% ஹால்மார்க் இருக்குது சார், இதில் 90.5 இருக்குது. நாங்கள் வந்து 80, 92.5 தவிர மேக்ஸிமம் அதில் குறைச்சி சில டிசைனுக்காக சில இடத்துல வந்து 70 கூட கொடுக்குறோம்.
ம்.
அது டிசைனுக்காக தான். அதையும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கள் மேனுஃபேக்சர் சைடில், எங்கள் ஃபேக்ட்ரி சைடில் சொல்லி ஹால்மார்க் பண்ணுற எல்லா வேலையும் செஞ்சுட்டே வரோம்.
ம்.
நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து நார்மல் வெள்ளி தான். அப்போ நார்மல் தான் இருந்தது.
ம்.
நாங்கள் அடுத்த ஸ்டேஜாக வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஜுவல்லரி வந்து வெள்ளி மாளிகையை நம்பி வரும்போது மக்கள் கொடுக்குற பணத்துக்கு ஒர்த்தாக கொடுக்கணும், நம்பிக்கை கொடுக்கணும், குவாலிட்டி போனால் சரி பரணி போனால் குவாலிட்டி இருக்கும் அப்படிங்கிற கொடுக்கணும்.
அந்த நம்பிக்கை இன்னும் கூட்டணும். ஓகே. ம்.
இதே மாதிரி தான் எல்லாரும் நம்ம வந்து வெளியில் ஃபாலோ பண்ணுறோன்னு கேள்வி கேட்குறோம், என்ன சார் குவாலிட்டி என்னன்னு கேட்டாங்கன்னா போதும், கேட்கணும் தான் நாங்கள் விரும்புகிறோம்.
ம்.
எப்படி கோல்டில் போய் நீ ஹால்மார்க் இல்லைன்னா வாங்குறது இல்லை. ஹால்மார்க் வந்து இப்போ வந்து அதாவது என்ன சொல்கிறது, அது கட்டாயமாக்கப்பட்டது. அது திரும்பி கூட பார்க்கல ஹால்மார்க் இருக்கான்னு. ஏன்னா கண்டிப்பாக ஹால்மார்க் தான் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் சைட்லேயும் மூவ் பண்ணுறாங்க.
ம்.
என்ன ஹால்மார்க் கொண்டா இருக்கா, வெள்ளி ஹால்மார்க் கொண்டா இருக்கா பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது நடக்கும். மக்களும் அதை நோக்கி திரும்பி வரணும். கேட்டால் தான் நல்ல பொருள் கிடைக்கும்.
ஓகேங்க சார். இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அவங்க வெள்ளி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு, நாமளும் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிக்கலாமே, அதுவும் பரணி வெள்ளி மாளிகை அதனுடைய கிளையா நாமளும் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குல்ல சார்?
ம் ம்
ஒரு தொழிலாளியாக இருந்து 30 வருட அனுபவம் உங்களுக்கு இருக்கு. அந்த எண்ணம் உங்களுக்கு எந்த தருணத்தில் தோணுச்சுங்க சார்?
சார், நம்ம வந்து கோல்டு பரணி ஜுவல்லர்ஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு 2 லட்சம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம்.
ம். ம்.
மொத்தமாக 2 லட்சம், கடை அட்வான்ஸு, இன்டீரியரு, ஸ்டாக் எல்லாம் சேர்த்து 40 கிராம் கோல்டு, ஒரு 7 கிலோ வெள்ளி, இதுதான் நம்ம கடையோட ஸ்டேஜ்.
ம். ம்.
அதுக்கே உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்து இதெல்லாம் ஆரம்பித்து அப்புறம் கோல்டை சில்வராக்கி சில்வர்லேருந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு இடத்த தக்க வைக்கிறதுக்காக போராட்டங்கள் மிகப்பெரிய. அதாவது என்னென்னா, கோல்டில் இருந்த இம்பார்ட்டன்ட் வந்து மக்கள் யாருமே வெள்ளி கொடுக்காத இருக்கும்போது நாங்கள் வெள்ளிக்கு எங்கள் பக்கம் திரும்புறதுக்காக மெகா கொலுசுன்னு ஒன்று பண்ணோம்.
ம்.
50 கிலோ ஒரே ஒரு கொலுசு பண்ணோம்.
ஓ
16 அடி அகலம், 4 அடி உயரத்தில் ஒரே ஒரு கொலுசு, சிங்கிள் கொலுசு 50 கிலோ பண்ணி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி சேல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி பிரான்ச்சஸ் போடுறது என்னென்னா, நாங்கள் பிரான்ச்சஸ் போடும்போது என்னென்னா, பிரான்ச் போட போட வெள்ளியில் ஒருத்தன் கடை போடுறானா வெளியில்.
சார், எங்களுக்கு கேட்கறதுக்கு அது ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம், எங்கிட்ட கூட நிறைய கேட்குறேன் சார், வெளியில் சார் எங்கிட்ட ஃப்ரான்ச்சை எடுக்க வரேன் கேட்பாங்க சார், வெளியில் போட்டோம்னா வெள்ளி தனியாக ஓடுமா சார்லாம் கேட்பாங்க.
ம்.
சார் என்ன பாருங்க, முதல்ல நான் ஓட்டிக்கிறேன் தனியாக. நீங்கள் ஒரு கடைக்கு போனவங்க எக்ஸ்க்ளூசிவ் போகிறதான் விரும்புவாங்க யாரும்.
ஓகே.
ஒரு 19 அப்போ ஒன்றும் இல்லை சார்,
ஒரு புதுசா ஒரு விதையை போட்டு அந்த விதையை விருட்சமா மாத்திருக்கீங்க.
விருட்சமாக மாற்றணும்.
ம்.
மாற்றிட்டு நாங்கள் ஒரு லெவலில் வளரும்போது பார்த்தோம், சரி நம்ம வந்து இந்த அளவுக்கு வெளியில் வந்தாச்சு, நீ அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ஃபைனான்சியலாக நம்ம வளர்றது நம்ம அடுத்தடுத்து போய் பண்ணிக்கலாம்னு வைங்க.
ம். ம். ஓகே.
நம்மளோட வளர்ச்சியும் இதுவும் ரொம்ப கம்மியாக இருந்தது.
ம்.
அதாவது என்ன, நம்மளோட நிறுவன வளர்ச்சியாக பெருசாக வந்தாலும் ஸ்ப்ரெட் ஆகல.
ம். இந்த துறை இன்னும் அதிகமா, வெள்ளி மீதான ஆர்வம் இன்னும் அதிகமாகணும்.
ஆமாம், ஸ்ப்ரெட் ஆகல.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தோம். சரி, நம்மளை மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் நம்ம கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், நல்ல பிஸ்னஸ் கொடுக்கணுங்கிற ஒரு முக்கிய காரணம்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது பிராண்டு, பரணி வெள்ளி மாளிகை பிராண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தோம்.
ம். ம்.
எங்களை நம்பி ஒரு 6 ஃப்ரான்ச்சைசி வந்து பண்ணாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறோம், வெரி சக்ஸஸ்ஃபுல். இப்போ நிறையா என்கொயரிலையும் நிறைய இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நாங்கள் கர்நாடகா பெங்களூர்லேயும் ஓப்பன் பண்ணிட்டோம் பரணி வெள்ளி மாளிகை.
Yes sir.
இப்போ லாஸ்ட் வீக் திருச்சியில் ஓப்பன் பண்ணோம்.
ம்.
எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. இப்போ நிறையா ஊர்லேருந்து எங்களுக்கு என்கொயரிஸ் எல்லாம் வந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிட்டது என்னன்னா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை திரட்டி கொண்டாந்து அதை என்ன சொல்கிறதுங்க சார், ஒரு கோடி ரூபா 1.5 கோடி கொண்டாந்து பணம் கொடுக்கும்போது அவங்க பெரிய வழியெல்லாம் தாண்டி தான் கொடுப்பாங்க.
ம். ஆமாம்.
அந்த பணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் கொடுக்குற கேரண்டின்னா ஃபஸ்ட்டு பிராண்டை நம்புங்க.
ம்.
ரெண்டாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சில்வரில், வேறு எதுலேயுமே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் 75% சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணி மீதி தான் 25%லாம் இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ஸ் இதுக்கெல்லாம் பண்ணுறீங்க.
ஓகே.
75% இந்த மெட்டல் தான் பண்ணுறீங்க. இன்றைக்கி நீங்கள் பண்ணுற 110 ரூபாய்க்கு பண்ணுற மெட்டல், இப்போ எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் நாங்கள் ஓப்பன் பண்ணும்போது 108 ரூபா வெள்ளி, நீங்கள் 114 ரூபா, 6 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
ம். இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஓகே.
இந்த மாதிரி மெட்டல் இன்வெஸ்ட் பண்ணுற 1 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த போட்ட மெட்டலுக்கு உண்டான லாபம் வந்துடும் உங்களுக்கு, கரெக்டுங்களா?
ம்.
ரெண்டாவது இந்த பிராண்டில் நீங்கள் பண்ணும்போது எஸ்டாப்ளிஷ் பிராண்டு, கஸ்டமருக்கு வெள்ளினா திரும்ப டக்குன்னு நீங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், திரும்பினா பரணி தான் வெள்ளியே தெரியும். கஸ்டமர் சைடில் நாங்கள் அந்த ஒரு பேர் உருவாக்கணும். 5% நாங்கள் வந்து இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற மெட்டல் வந்து நாளைக்கு அப்ரிசியேஷன் தான்.
ம்.
1 இயருக்கு இப்போ சொன்ன மாதிரி இப்போ இன்றைக்கி லாஸ்ட் வீக் ஓப்பன் பண்ணும்போது 108 ரூபா வந்து இன்றைக்கி 114 ரூபா, 6 ரூபா ஏறிக்குது.
ம்.
இப்போ இந்த மெட்டல் மேலே தான் நாங்கள் சொல்கிறது, எங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுக்க வரங்கிட்ட சொல்கிறது என்னன்னா, நீங்கள் பிராண்டை ஃபஸ்ட்டு நம்புறீங்க, இந்த பிராண்ட், ஏன்னா அது நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டிட்டோம், இந்த பிராண்டை சக்ஸஸ் பண்ணிக்கிறோன்ட்டு.
ம். ம்.
அடுத்து நீங்கள் நம்புறது மெட்டல். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குற எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான்.
ம்.
என்னென்னா நாங்கள் எங்களுடைய ஸ்டோர் டிசைன் ஆகட்டும், ஸ்டோரில் வைக்கிற மெட்டல்ஸ் ஐட்டம் ஆகட்டும், என்னென்னா உள்ளே வந்தோன்னே சார் நீங்கள் ஒரு சாதாரண கொலுசுலேருந்து மெட்டியிலேருந்து இருக்க எல்லா ப்ராடக்ட்டையும் நம்ம டிஸ்பிளே பண்ணிக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி அந்த டிஸ்பிளேவும் அந்த இதுவுமே மக்களை வாங்க வச்சிரும்.
ம். ம்.
ரெண்டாவது குவாலிட்டி கொடுக்குறோம். நாங்கள் ஆல்ரெடி ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
பரணி வெள்ளி மாளிகை நல்ல குவாலிட்டி இருக்குது, சர்வீஸ் இருக்குது, டிசைன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க.
ம்.
இதெல்லாம் எங்கள் ஃப்ரான்ச்சைசி எங்கிட்ட வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. அவங்களுக்கு நான் சொல்கிறது என்ன, இந்த மாதிரி பிராண்டோட கைகோர்க்கும் போது தான் நீங்கள் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு செல்ல முடியும், போக முடியும். யாருமே அப்படி தானே. நீங்கள் சார் நான் பரணி வெள்ளி மாளிகை ஆரம்பித்தேன்னா என்னுடைய பேஷன் நான் ஆரம்பித்தேன், நான் கொண்டு வந்தேன்.
ம்.
என்னை மாதிரியே நீங்கள் கொண்டு வரக்கு இன்னொரு 30 வருஷம் யாரும் எடுத்துக்க விரும்பல, கரெக்டுங்களா?
ம்.
நான் 3 நாளில் சொல்லி கொடுத்துருவேன், கரெக்டுங்களா?
ம்.
அதுதான் பரணி வெள்ளி மாளிகை. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா sir, franchisee own company operation.
ம்.
ஏன் அந்த டாபிக் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க சார், உங்களுக்கு தொழில் தெரியாது. எங்கிட்ட சொல்கிறோம் சார், எனக்குலாம் தொழில் தெரியாது சார், இன்வெஸ்ட் பண்ணிடுவேன், நாளைக்கு எந்த ரிஸ்க்காக இருந்தால் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அதை நான் கம்பெனி ஏற்றுக்குச்சு. என்ன ஏற்றுக்கிட்டேன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் ஏன் அதை நடத்துகிறோம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் கூடாது. கடை வாடகையிலேருந்து இபி ஆகட்டும், சேல்ரி, விளம்பர செலவுகள், கடையில் நடக்கிற அத்தனை செலவுகள், அது போக அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு ஷூரிட்டி மினிமம் கேரண்டின்னு ஒன்று கொடுத்துட்றோம்.
ம் ஓகே.
இதெல்லாம் நாங்கள் ஏன் பண்ணி தான் நாங்கள் வந்து நாங்கள் கையிலேருந்து கொடுக்குறோன்னு சொல்லல, அந்த கடையில் நாங்கள் சம்பாரித்து எடுத்து தர்றோம், உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம்
இதுலேருந்து லாஸ் ஆனால் கம்பெனி ஏற்றுக்குது. ஏன் ரெண்டு வகையில் பார்க்கணும் சார். ஒன்று என்னென்னா, லாஸ் ஆனால் நான் விடுவேனா? நான் ஆரம்பித்து கொடுத்துட்டு வந்துட்டேன்னா நீங்கள் தடுமாறுவீங்க.
ம் ம்
நான் ஆரம்பித்து நடத்தின என்ன ஒன்றுனா உங்களே தடுமாற வைக்க மாட்டேன், நானும் தடுமாற மாட்டேன். கரெக்டுங்களா
உங்களுடைய சப்போர்ட் எது வரையும் இருக்குங்க சார்? பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நீங்கள் கொடுக்குற நம்பிக்கை, ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற நம்பிக்கை இன்னும் என்னென்னலாங்க சார்?
சார்? நாங்கள் லைஃப் டைம் சப்போர்ட் கொடுக்குறோம். லைஃப் டைம் மீன்ஸ் என்னென்னா சார், முதல்ல வந்து லைஃப் டைமுக்கு யாருமே சப்போர்ட் கொடுக்க முடியாது.
ம்
கரெக்டாக?
ம்
லைஃபுக்கு யாராவது சப்போர்ட் கொடுக்க முடியுமா? ஆனால் நாங்கள் சொல்கிற லைஃப் டைம் என்னென்னா, எங்கள் கூட நீங்கள் கை கோர்த்து இருக்க வரைக்கும் இதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். ரெண்டாவது சார், இந்த தொழிலை நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கிறீங்க.
ம்
நல்லா யோசிச்சு பாருங்களேன். நான் எனக்கு கற்றுக்கிட்டு 30 வருஷம் கற்றுக்கிட்டதெல்லாம் எங்கள் ஃப்ரான்ச்சைக்கு உடனே சொல்லி கொடுத்துட்றேன்.
30 வருட அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க.
ஷேர் பண்ணுறோம்.
ஓகே.
ஷேர் பண்ணும்போது என்ன ஆகுது, நாங்கள் சார் எங்களுடைய மேனேஜர்ஸ், எங்கள் டீமு எல்லாம் பக்காவாக செட் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
அவர் வரும்போது பிஸ்னஸில் என்ன ஏர்னிங் வந்து லாபம் வந்ததுன்னு தான் பார்க்க முடிய, இதில் இருக்கிற பிரச்சனைகள் கிடையாது. இது பிரச்சனையே வர விட மாட்டோம்.
ம் ம்
ஏன்னா எங்களுக்கு அதுக்கான எல்லா வழிமுறையும் தெரியும். ஒரு ஸ்டோர் ஆரம்பிக்கணும் சார், நீங்கள் பூஜை போட்டு ஸ்டோர் ஆரம்பித்தா பூஜை போட்டு ஓப்பன் பண்ண வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த டே சேம் டே டே ஒன்றில் சொல்லுவேன் சார், எங்களுக்கு நாளைக்கு தரேன் வெற்றி, நாளானைக்கு தரலாம் இல்லை, டே ஒன்லேருந்து உங்களுக்கு கஸ்டமர் கொண்டு வரோம்.
ம்
அதுக்கான எல்லா வியூஸும் தெரியும் எங்களுக்கு. இப்போ தமிழ்நாடு இப்போ திருச்சி போனோம், பரணி வெள்ளிமலைன்னா அந்த ஊரில் ஒருத்தர் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் ஃபீல் கொடுக்குறோம்.
ம்
பிராண்ட் வந்து ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வைங்க, அவங்க ஓன் பிராண்டே போட்டு போகிறாங்க.
ம் ம் ஓகே.
அதுக்கும் ஃப்ரான்ச்சிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். நாங்கள் வளர்றது ஒரு தனி, நாங்கள் வளர்றதுக்காக தான் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
அதே சமயத்தில் ஆப்போசிட்டில் ஒரு பிஸ்னஸ் மேனே உருவாக்குறோன்னு வச்சுக்கோங்க.
ம்
நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் லோக்கல் பிளேயர்ஸை பார்த்து தான் ஃப்ரான்ச்சைஸ் தரோம்.
ஓகே.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் அவங்க செலிப்ரிட்டியாக தெரிஞ்ச ஆளாக, நல்ல பிரபலமான ஆளாக இருந்தால் என் பிராண்டை போடும்போது அந்த ஊர் கடையாக மாறிடும்.
ம்
நம்ம பரணி வெள்ளி மாளிகை அந்த ஊர் கடையாக மாற்றுறதுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய ஆயுதமாக நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துக்கிட்டோம். புரியுங்களா? அவங்களுக்கு எங்கள் பிராண்ட் எடுக்கும்போது அந்த பிராண்டே அவங்களுக்கு சொந்தமான மாதிரி தான்.
ம்
கரெக்டாக இல்லைங்களா? இங்கே நான் ஈரோட்டில் பரணி வெள்ளி மாளிகை எங்களுதுன்னா அந்த திருச்சியில் உங்களுக்கு தான், பெங்களூரில் உங்களுக்கு தான்.
ம்
அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து இந்த பிராண்டை உருவாக்கியிருக்கோம்.
ம்
இப்போ எங்கூட சேர்ற பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஃப்ரான்ச்சைஸியும் வந்து அதுக்கான சப்போர்ட்ஸ் தராங்க. நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம் சார், இந்த மாதிரி தான் பண்ணுறோம், அப்படி பண்ணுறோங்கிறத அதில் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் தரோம்.
சார், உங்களுடைய இத்தனை வருட அனுபவத்தில், 30 வருட அனுபவத்தில் வெள்ளியோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கணிப்பீங்க சார்?
பிரைட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
ம்
என்னென்னா வெள்ளியே பிரைட்டு தானே உங்களுக்கு முதல்ல.
ம்
ரெண்டாவது என்ன உண்மையான ரீசன் என்ன, எல்லா வகையிலையும் வெள்ளி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ம்
சேவிங்ஸும் சரி, ரெண்டாவது, எல்லா ஜுவல்ஸ் வேர் பண்ணுறது இதெல்லாம் இல்லாமல் இவி பைக்கிலேருந்து எக்ஸ்ரேலேருந்து செல்ஃபோன்லேருந்து எல்லா இடத்துலையும் வெள்ளி யூசேஜ் ஆகுது.
ம்.
கவர்மெண்ட்டும் அதுக்கான உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு லாஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு மேலே கூட ஆர்டர் போட்டிருக்காங்க, வெள்ளியும் நீங்கள் லோனாக பண்ணலாம், லோன் பண்ணிக்கலாம், அடமானம் வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
அப்போது கவர்மெண்ட்டே இதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுதுன்னா வெள்ளிக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ஓகே. அதனுடைய முக்கியத்துவத்தை கவர்மெண்ட்டே கொடுக்குது.
கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க.
ஓகே.
நீங்கள் அடுத்த ஆப்ஷனாக வந்து வெள்ளி பயன்படுத்தலாம்.
ம்.
கவர்மெண்ட் இப்படி ஒரு இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கான அவேர்னஸ் அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
வாடிக்கையாளர்களுக்கு இந்த உங்களுடைய பிரான்ச்சைஸில் போய் வாங்க போகிற ஈரோட்டில் புகழ்பெற்றது பரணி வெள்ளி மாளிகை. அதே போல் இப்போ தொடங்கியிருக்கிற இன்னும் தொடங்கவிருக்கிற மற்ற ஊர்களுக்கு உள்ள வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்னங்க சார்?
சார், நாங்கள் ஈரோட்டில் டே ஒன்ல எப்படி ஆரம்பித்து எந்த மாதிரி நாங்கள் வந்து இதை பெருசாக கொண்டு வரோம்னு நினச்சி அதுக்கான உழைப்பையும் ஃபோர்ஸையும் கொடுத்தோமோ அதை விட அதிகமாக தான் இப்போ எஃபோர்ட் போடுறோம்.
ம். ம். ஓகே.
எந்த இடத்துலையும் நீ ஈரோட்டில் பார்த்தா சார் சூப்பராக பண்ணீங்க, அங்கே பார்த்தா கம்மியாக இருந்தது அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
ஈரோட்டிலோட திருச்சி நல்லா பண்ணுறாங்க, திருச்சியிலோட கோயம்புத்தூர் நல்லா பண்ணுறாங்க, கோயம்புத்தூரோட திருப்பூர் நல்லா பண்ணுறாங்க, மதுரை நல்லா பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு ஊரும் எங்களுக்கு சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு அது ஊக்கம்.
ஓகே.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சார் குவாலிட்டிக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் தரோம்.
எல்லா இடத்துலையும் சீரான குவாலிட்டி தான், ஒரே குவாலிட்டி தான்.
ஆமாம், நல்ல First quality.
Okay.
ரெண்டாவது டிசைன்ஸ்.
ம்.
எங்கேயும் வெள்ளியில் பரணி வெள்ளி மாலையோட டிசைன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நான் ஆல் ஓவர் இந்தியா வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்.
ஆல் ஓவர் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
நாங்களும் நிறையா தயாரிப்புகள் வச்சுருக்கோம். எல்லாம் குவாலிட்டி டிசைன்ஸு இது எல்லாம் கொண்டு வரோம். அது இல்லாமல் கஸ்டமருக்கு ட்ரஸ்ட்டை கொடுக்குறோம். பரணிக்கு போனால் நல்லா இருக்கும்பா, கைராசியாக இருக்கும்பா.
ம்.
கைராசிங்கிறது அதான் இருக்கலே பெரிய ட்ரஸ்ட். நீங்கள் ஒரு சொல்லுவாங்க இல்லைங்க, போய் அங்கே தங்கம் வாங்க நல்லா இருக்கு, நம்மகிட்ட பொருள் வாங்கும்போது நல்லா இருக்குங்கிற ஒரு பேரை வாங்கியிருக்கோம்.
ம்.
அந்த பேரை வந்து எல்லா இடத்துலையும் பரப்பணுங்கிறது தான் நம்முடைய நோக்கங்க.
ம். ஓகேங்க சார். இந்த கைராசி ஒரு நகையை நம்ம வாங்குவதில் ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த கைராசி அந்த ராசி சார்ந்து வெள்ளி எந்த அளவுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக நீங்கள் நினைக்க சொல்கிறீங்க சார்?
சார், நீங்கள் ஒரு கிஃப்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ரிங் கொடுக்கலாம், ஸ்டெட்டு கொடுக்கலாம், ஒரு டாலர் கொடுக்கலாம்.
ம். ம்.
நான் வெள்ளியில் கொடுக்கும்போது நீக்கணும்னு ஒரு காமாட்சி விளக்கு இருக்குது.
ஆ.
உங்கள் கல்யாணத்துக்கு ஒரு காமாட்சி விளக்கு கொடுக்குறாங்க, ஒரு குத்து விளக்கு கொடுக்குறாங்க, இல்லை ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வெளியில் கொடுக்குறாங்க, குழந்தை பிறக்குது ஒரு பவுல் கொடுக்குறாங்க, ஸ்பூன் கொடுக்குறாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது கவ் அண்ட் கஃப் வெளியில் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குறாங்க, ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணி நீங்களே சொல்லுங்களேன்.
ம். ஓகே. ம். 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 ம்.
வெள்ளி தான், அது வெள்ளியில் எவ்வளோ உங்களுக்கு ப்ரௌட் கிடைக்கும்.
ம்.
ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் என்ன சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளியே வந்துருச்சுப்பா அப்படிம்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு அந்த கிஃப்ட் வந்து ஒரு விளக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ராசியான சம்மந்தப்பட்டதானே அது, கேட்டுங்களா?
ம்.
அது போக ரெண்டாவது, நம்ம நிறுவனத்தில் நாங்கள் வந்து வேண்டி ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது இந்த பொருள் போய் பன்மடங்கு அவங்களுக்கு பெருகி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து எங்கள் மேனேஜர் வரைக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்.
என்னென்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி வேண்டி கொடுங்க. ஏன் சார் நீங்கள் வந்து சார் நீங்கள் கடவுள் நம்பிக்கைங்கிறது வேறு, பிரபஞ்சம் இந்த இதெல்லாம் வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது.
ம். ம்.
நம்ம எதை நல்ல சொல்லுவாங்க, நல்லதே நல்லதே நடக்கும்பாங்க. நம்ம சொல்கிற சொல்லும் செய்கிற செயல் நல்லதாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நல்ல விளைவுகள் கொடுக்கும்னு நம்புகிறோம்.
ம்.
நாங்கள் அதை தான் வந்து ஒரு என்ன சொல்கிறது கோரை எடுத்துகிட்டு செய்கிறோன்னு வைங்களேன்.
வெள்ளியை வாங்கின வாடிக்கையாளர்கள் உங்ககிட்ட வந்து நாங்கள் இதை வாங்கினோம், இது ஒரு நல்லது நடந்தது அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களே சார், அந்த விஷயங்களை இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்.
சார் நிறைய சார் நிறைய சொல்லுவாங்க.
ம். ம்.
நாங்கள் சும்மா ஒரு சின்ன கொலுசில் வந்தோம், உங்கள்கிட்ட வாங்க ஆரம்பித்தோம், வெளியில் இவ்வளோ பொருள் வாங்கினோம்.
ம். ம். ம்.
நாங்கள் சொல்லுவோம் சார், வந்தாலும் உள்ள கஸ்டமர் வரும்போதே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் தெளிவாக.
ம்.
பாரு இந்தந்த பொருள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வாங்கலாம், இதெல்லாம் வீட்டுக்கு வாங்கி வைங்க, நீங்கள் ஒரு பணமாக ஒரு பொருளாக பணமாக எடுத்து வைக்கிறோட பொருளாக வாங்கி வைங்க, வெளியில் வந்து நீங்கள் இந்த இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ம்.
நாங்கள் நிறைய கஸ்டமர், அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறக்காக இல்லாமல் நாங்கள் ஒரு 10 ரூபா 20 ரூபா 30 ரூபாயில வாங்கின கஸ்டமர்லாம் சொல்லுவாங்க வந்து, நீங்கள் அப்போல்லாம் வாங்கினுங்க, இன்றைக்கெல்லாம் 110 ரூபா ஆயிடுச்சு, நீங்களாம் சொல்ல விட்டுருந்தா அந்த ரேட்டில் வாங்கியே இருக்க மாட்டேங்க, நீங்கள் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலாம்.
ம். ம். ம்.
நான் வந்து இப்போது வந்து நாங்கள் அந்த மாதிரி கஸ்டமர் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் தெரியாத வாடிக்கையாளர் தான் வருவாங்க.
ம்.
அவங்கள நமக்கு நம்பி கடன் கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்போல்லாம் வந்தோன்னா ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ எடுத்து கொண்டு வாங்க, நாளைக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் வாங்கிட்டு ஒரு 4 நாள் ஒரு வாரம் கழிச்செல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ஓ.
அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு என்னமாங்க நீங்களாம் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தீங்க, அதெல்லாம் வாங்காட்டி தான் இன்றைக்கி எங்களுக்கு வீட்டில் அவ்வளோ வெள்ளி இருக்குது. சாப்பாடு பிளேட்லாம் சொல்லுவோம், உள்ளே வந்து இந்த கோல்ட் காயின் வச்சு கொடுக்குறோம், டிசைன் போட்டு கொடுக்குறோம்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி பேசுவோம். பேசும்போது என்ன அதெல்லாம் வாங்கிட்டு போனீங்களா பார்த்தீங்கன்னா டின்னர் செட்லாங்க சார்.
ம்.
ஒருத்தர் வந்து வெள்ளிக்கு வீட்டில் வந்து ஒரு கல்யாணத்துக்காக ஒரு 6-7 கிலோ வெள்ளியில் வாங்கினாங்க. நாங்கள் டின்னர் செட் ஒரு 4 கிலோ வந்துருந்தது.
ஓகே.
நான் வந்து இதை எடுத்து பொண்ணு கொடுத்துருங்க நல்லா இருக்குன்னு. இல்லைங்க, அப்போ வந்து வெள்ளி எவ்வளோன்னா 24 ரூபா 25 ரூபா வெள்ளி விலை, இதை வாங்கி கொடுங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் அவர் இல்லை இதுக்கு 1 லட்சம் ரூபா ஆயிருங்களே, பரவாயில்ல வாங்குங்க மறுபடி கொடுத்தா கிடக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்தோம்.
ஓகே. ம்.
அவர் ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் வந்து சொல்கிறாரு, இன்னும் எங்கள் பொண்ணு வீட்டில் அதை யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, அன்னைக்கெல்லாம் 20 ரூபா 25 ரூபாய்க்கு வாங்கினோம், இன்றைக்கி இவ்வளோ ஆயிடுச்சு, அண்டாவது அதெல்லாம் சேர்ந்ததுக்கெல்லாம் நீங்கள் ஒரு காரணம்.
ம். ஓ. ம்.
இது மாதிரிலாம் நிறைய நிகழ்ச்சிகள்.
அப்படியெல்லாம் நீங்க செஞ்ச அந்த ஒரு நீங்க ஒரு பெற்ற புகழை, அந்த ஒரு பிராண்டை இன்னைக்கு மற்றவங்களுக்கும் கொடுத்து அவங்களும் வளரணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கு.
உண்மை உண்மை. சென்டிமெண்ட்டாக சில பொருளை இது பண்ணோன்ட்டு மாலைகள், சந்தனம் துளசி மாலைகள், ஸ்படிக மாலைகள், கருங்காலி மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட எக்கச்சக்கமாக போச்சு.
ம்.
கருங்காலி மாலை இப்போ பயங்கர ஃபேமஸாக இருந்தது 1 இயருக்கு முன்னாடி.
ம்.
அது மாதிரி இப்போ வந்து நான் வந்து ராசி கற்களை உருவாக்கணும். அதாவது ராசி கற்களுக்கான வெள்ளி மோதிரத்தில் வச்சு நான் செய்யணும். நிறைய கடைக்கார செஞ்சாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா குவாலிட்டி சர்டிஃபிகேட்டோட பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
இதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்ச புதுமையாக எடுத்துக்கலாம். நாங்கள் யாருமே சர்டிஃபிகேட் பண்ணல. ஒரு ஸ்டோனுக்கு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணி சில்வர் குவாலிட்டிக்கு இந்த சைஸ் இருக்குன்னுலாம் சர்டிஃபிகேட் போட்டே சேல் பண்ணோம்.
நிறைவா உங்களோட இணைய விரும்பும் பிரான்ச்சைஸ் வாங்க விரும்புபவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய நம்பிக்கை வார்த்தைகள் மட்டும் சார்.
சார் நான் சொன்னது தான் என்னென்னா, எங்களை பிராண்டை நம்புறீங்க, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நம்புறீங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி நீங்கள் ஒரு அருமையான பிஸ்னஸ், மற்ற பிஸ்னஸ்லாம் சார் ஜென்ரேஷன் பிஸ்னஸ் கிடையாது.
ம். ம். ம்.
நான் தப்பாக சொல்ல எந்த பிஸ்னஸையும். தங்கம் வெள்ளியில் ஜவுளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் பிஸ்னஸ். கோல்டு அண்ட் சில்வர்லாம் ஜென்ரேஷன் தாண்டி ஒப்படைக்கிறது. நீங்கள் எங்கூட ஜென்ரேஷனோட ஜாயிண்ட் ஆகிறீங்க.
ம் ம்
நீங்கள் எங்கள் ஜென்ரேஷன் ஜாயின், அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஒரு தலைமுறை தாண்டி எடுக்கக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸை எங்கூட இணையிறீங்க.
தலைமுறை தலைமுறையா தொடரவிருப்பது. ஓகே,
இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குன்னு நான் நம்புகிறோம்.
ஓகேங்க சார். இவ்வளோ நேரம் இந்த வெள்ளி வியாபாரம், குறிப்பாக 30 வருட அனுபவம், ஒரு பிராண்ட் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. பரணி வெள்ளி மாளிகையை எப்படி உருவாக்குனீங்க, அதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு சவால்கள் இருந்தது, எப்படி உழைச்சிங்க, அந்த உழைப்பை அந்த உயர்வுல இருந்து நீங்கள் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குற அளவுக்கு இப்போ பிரான்ச்சைஸும் உருவாக்கக்கூடிய ஒரு நோக்கத்துக்கு வந்திருக்கீங்க. அந்த முயற்சி வெற்றி அடைய, அதன் மூலம் நிறைய பேர் பலன் பெற பயன் பெற வாழ்த்துக்கிறோம் சார்.
வாழ்த்துக்கள் சார்.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.